அப்பொழுது நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வந்து நமக்காக அந்த தேசத்தை, ஏன் தேசத்தை சோதிச்சு பார்க்கணும்? தேசத்தில் என்ன சோதிக்கிறதுக்கு இருக்குது? இவங்க போய் யாருக்கிட்ட சொல்றாங்கன்னா மோசே கிட்ட சொல்றாங்க, சோதித்து பார்க்கவும். மோசேயை கூப்பிடும் போதே கர்த்தர் என்ன சொல்லி கூப்பிட்டாரு? யாத்ராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
கூப்பிடும் போதே உனக்கு எல்லாத்தையும் சொல்லி தான் கூப்பிட்டுருக்கிறார். அந்த தேசத்தில் யார் இருப்பா, அந்த தேசம் எப்படிப்பட்டது, அதனுடைய ஆசீர்வாதம் என்ன, எல்லாவற்றையும் சொல்லித்தான் கர்த்தர் உன்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்ட இப்போ உனக்கு 40 வருஷத்துல திடீர்னு என்ன தோணுது? தேசத்தை சோதித்து பார்க்கவும். தேசம் எப்படி இருக்கும், ஜனங்க எப்படி இருப்பாங்க, யார் யாரெல்லாம் இருப்பாங்க. உங்களை ஒரு அழைப்பு கர்த்தர் கொடுக்கும்போது அந்த அழைப்பிலே கர்த்தர் எல்லாவற்றையும் நியமித்து வைத்திருக்கிறார். உங்களை கூப்பிடும் போதே கர்த்தர் அந்த அழைப்புக்கான ஆசீர்வாதத்தை வைத்து தான் கூப்பிட்டார். உங்களை கூப்பிடும் போதே அதில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் வழியை தயார் பண்ணிட்டு தான் கர்த்தர் கூப்பிட்டார். நீங்கள் போகிற கானான் பிரயாணத்தில், பரம கானான் பிரயாணத்தில் பிரச்சனை இருக்காது என்று கர்த்தர் சொல்லவில்லை, உபத்திரவம் இருக்காது என்று சொல்லலை. வழியில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் உங்களுக்கு சொன்ன ஆண்டவர் என்ன சொன்னார்? உன்னை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் சேர்ப்பேன் என்று சொல்லி தான் கர்த்தர் அழைத்தார். நலமும் விசாலமான தேசத்தில் போய் சேர்ப்பேன். ஏன் திடீர்னு உங்களுக்கு சந்தேகம் வருது? நிறைய பேருக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் இதான் பிரச்சனை. இயேசுவை ஏற்றுக்கொண்டு வரும்போது எல்லாவற்றையும் விட்டு விட்டு வருகிறோம், ஊழியத்துக்கு வரும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு வரோம். ஆனால் வந்த பிறகு நிறைய அவிசுவாசம். இது என்னவாய் முடியுமோ, எங்கே போய் முடியுமோ, எப்படி முடியுமோ. உங்களை இன்னைக்கு இல்லை, என்னைக்கு கர்த்தர் கையில் கரம் பிடிச்சாரோ அன்னைக்கே கர்த்தர் எல்லா ஆசீர்வாதங்களையும் நியமித்து வச்சு தான் கூப்பிட்டுருக்கிறார். வழியில சாகடிக்கிறதுக்கு கர்த்தர் கூப்பிடலை, கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு தான் கர்த்தர் கூப்பிட்டு இருக்கிறார். நடுவில் நிறைய பேருக்கு சந்தேகம், இது எப்படி முடியும், இது என்னவாய் போகும், இப்படி நினைத்த யாருமே முழுமையாய் போய் சேர்ந்ததில்லை தேசத்துக்கு. பாதியிலே முடிச்சுட்டாங்க கதையை. ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அவிசுவாசம். ஆனால் ஆண்டவர் கேட்கிறார், ஏன் அவிசுவாசப்பட்டீர்கள்? விசுவாசத்தில் எது வரைக்கும் நீங்கள் நான் உங்களோடு கூட போராடி கொண்டு இருப்பேன்றார் ஆண்டவர். பொறுமையாக இருப்பேங்கிறார். இன்னைக்கு நிறைய பேருக்கு அப்படித்தான். நல்ல ஓட்டத்தை தொடங்குகிறாங்க, நல்ல ஆசீர்வாதத்தோடு கூட தான் தொடங்குறாங்க, ஊழியத்தை தொடங்குறாங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையை தொடங்குறாங்க. ஆனால் பாதிக்கு மேலே அவங்களுக்கு ஒரு அவிசுவாசம் வந்துடுது. எதிரிகள் தேசத்தெல்லாம் ஆண்டவர் வந்து ஜெயிச்சு கொடுத்துட்டாரு.
உனக்கு கொடுப்பேங்கிற தேசத்தில் அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. இது வரைக்கும் போன எந்த தேசத்தையும் கர்த்தர் கொடுப்பேன்னு சொல்லலை. அதில் தான் கர்த்தருக்கு இவங்க வேவுக்காரரையே அனுப்பலை. எங்க சந்தேகம் வருது? இவங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு தத்தம் பண்ணின தேசத்தின் மேல் அவர்களுக்கு என்ன வருது? சந்தேகம் வருது. அதோட அர்த்தம் என்னன்னா, சொன்ன கர்த்தர் அந்த வாக்கு தத்தத்தின் மேலேயே இவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. அந்த தேசம் எப்படி இருக்கும் சோதிச்சு பார்க்கலாம். நீங்கள் நான் எப்பவும் எனக்கு நான் வச்சிருக்கிற ஒரு விஷயம், நம்முடைய அறிவை கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் இருந்தாலே நல்லது. பல நேரங்களில் நம்ம அறிவை என்ன செய்யக்கூடாது? யூஸ் பண்ணக்கூடாது. கர்த்தர் நம்மக்கிட்ட கேட்ட ஒரே ஒரு காரியம், தயவு செஞ்சு சும்மா இருங்க. நீங்கள் எப்பவும் பிரச்சனையை கிரிட்டிக்கல் ஆக்கியே விட்டுறீங்கிற ஆண்டவர். நீங்கள் சும்மா இருங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நம்மால் முடியாத ஒரு விஷயம் என்னது? சும்மா இருக்கிறது. எதையாவது குழப்பிக்கிட்டே இருக்கிறது, எதையாவது செய்யறது. ஆண்டவர் எல்லாத்தையும் நேர்த்தியாக சார்ட்டு போட்டு கிராஃப் போட்டு முடிவுக்கு வரைக்கும் உனக்கும் எனக்கும் என்னன்றதுல தெளிவாக வச்சுட்டு தான் கர்த்தர் உங்களை என்னையும் கூப்பிட்டார். அவர் இன்னைக்கு நேத்தா கூப்பிட்டாரு, உலக தோற்றம் முதல் உங்களை என்னையும் அழைச்சி நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கிறார். அப்போ உங்களுக்கு எனக்கும் உள்ளதுல எந்த மாறுபாடும் வரப்போறதே இல்லை. நடுவில் நமக்கு வர அந்த அவிசுவாசம் இருக்குது பாருங்க. நிறைய காரியம் நம்ம போய் சோதிச்சு பார்ப்போம், எப்படி இருக்கு தேசம் பார்ப்போம், கர்த்தர் சொன்னது எப்படி இருக்கு பார்ப்போம். எப்போ உங்களுக்கு அந்த அவிசுவாசம் வருதோ அப்போவே உங்கள் ஓட்டத்தில் பல இடங்களில் தடங்கள் வரும், பல இடங்களில் உங்களுடைய ஓட்டம் முடிஞ்சு போகும். உனக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லிட்டாருன்னா சொன்ன ஆண்டவர் ஒரு நாளும் தூங்கவே மாட்டார். கேட்ட நாம கூட தூங்கிடுவோம், தேவன் தூங்கவே மாட்டார். அதை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் கர்த்தர் நம்ம கூடயே தான் இருப்பார். ஒரு காரியத்தை ஆண்டவர் நம்மகிட்ட சொல்லிடுவார், உனக்கு நான் செய்வேன், தேசத்தை கொடுப்பேன், அல்லது எது வேணா. இப்போ கூட இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும். கர்த்தர் சொல்லிட்டார்னா அதை செஞ்சு முடிக்காம விடவே மாட்டார். நடுவில் நம்ம கூட என்ன செஞ்சிடக்கூடாது. நான் எப்பவும் ஒரு உதாரணம் சொல்லுவேன், அடிக்கடி ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். கர்த்தர் வீடு கொடுப்பேன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, கர்த்தர் என்ன பண்ணிடுவார்? வீடு கொடுத்துருவார். நான் சொல்கிறது ஒரு உதாரணத்துக்கு, வீடு கொடுப்பாரான்னு கேட்காதீங்க. வீடு கொடுக்குறேன்னு சொன்னார்னா கர்த்தர் என்ன பண்ணிடுவார்? கண்டிப்பாக உங்களுக்கு வீடு கொடுத்துருவார். நடுவில் போய் லோன் போட்டால் என்ன ஆகும், இஎம்ஐ கட்டினா என்ன ஆகும், முன்பணம் எவ்வளோ கட்டணும், மாதம் மாதம். அப்போது ஏன் நீங்கள் போய் இதெல்லாம் செய்கிறீங்கன்னு கேட்டால் அடுத்த வார்த்தை சொல்லுவாங்க, நம்ம சும்மாவே இருந்தால் ஆண்டவர் செய்வாரா? நம்மளும் ஏதாவது என்ன செய்யணும், முயற்சி எடுக்கணும். ஆண்டவர் சொல்கிறார், தயவு செஞ்சு எடுக்காத, நீ தயவு செஞ்சு அந்த வேலையை மட்டும் செய்யாத, நீ சும்மா இரு. உனக்கு தர வேண்டியதை எல்லாத்தையும் என்ன பண்ணி வச்சிருக்கிறேன், ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அது வேலையாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், அல்லது ஆசீர்வாதமாக இருக்கட்டும், what ever it is, கர்த்தர் நிர்ணயம் பண்ணி வச்சது அதினதின் காலத்தில் தானாய் வந்து சேரும். அதுக்கு ஆண்டவர் அதுக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறாரு. முதலாவது இவங்க பண்ண தப்பு என்ன செய்கிறாங்க, நம்ம தேசத்தை என்ன பண்ணுமா, சோதிச்சு பார்க்கணும். போய் நம்ம சோதிச்சு பார்க்கணும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், தேசத்தை பார்க்கலாம். இதில் பார்த்ததுனால வந்த விளைவு என்ன? பயந்துட்டான். ஏன்? அங்கே இருக்கிறவன்லாம் எப்படி இருக்கிறான்? ராட்சசன் போல இருக்கிறான், அப்படி இருக்கான். பின்ன கர்த்தர் உனக்கு கொடுக்குற தேசம் சொன்னது சாதாரண தேசமா? அதாவது ஒரு பெரிய பொக்கிஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பாருங்கள், அந்த ஏடிஎம் மிஷினெல்லாம் பணம் கொண்டு போய் போடுறாங்க. மிஷினில் பணம் வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஃபில் பண்ண கொண்டு போகிற ஆட்களை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? அந்த ஆள் எப்படி இருப்பார்? பயங்கரமாக ஜெய்ஜாண்டிக்காக கையில் துப்பாக்கியோட ஒரு பெரிய வேனில் அந்த வேனை சுற்றி என்ன பண்ணியிருக்கோம், வேலி மாதிரி அடித்து கிரில்லெல்லாம் போட்டு, அந்த பணம் நிறையா இருக்கிறதுனால அதுக்கு அவ்வளோ ஒரு பாதுகாப்பு. இப்போ அதுவே பிரதமர் வராருன்னா பாதுகாப்பு எப்படி இருக்கும்? இன்னும் கொஞ்சம் ஹை லெவல் பாதுகாப்பு. இப்போ அமெரிக்க ஜனாதிபதி வராருன்னா அது அதை விட ஹை லெவல் பாதுகாப்பு. எதுக்கு சொல்கிறேன், பெரிய விஷயம் கொஞ்சம் வேல்யூ கூட கூட பாதுகாப்பு எப்படி இருக்கும்? கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதுவே நீங்கள் நம்ம வீட்டு வாசலில் இருக்கிற வாட்ச்மேன் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? சில வீடுகளெல்லாம் வாசலில் போனோம்னா வாட்ச்மேன் படுத்திருப்பார், பாவம் போல இருக்கும். திருடனே அவர் அடிக்க மாட்டார். ஏன்னா அந்த வீடு அவ்வளோதான், அவ்வளோத்துக்கு தான் அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு. அதுவே கொஞ்சம் பெரிய ஏடிஎம் மிஷின்னா அதுக்கு பாதுகாப்பு ஜாஸ்தி. இந்திய பிரதமர்னா பாதுகாப்பு ஜாஸ்தி, அமெரிக்க ஜனாதிபதினா இன்னும் ஜாஸ்தி. ஏன்னா வேல்யூ கூட கூட பாதுகாப்பு கூடுது. கானான் தேசம் இருக்கிறதுலயே நம்பர் 1 தேசம். அப்போ உள்ள பாதுகாக்கிறவன் தான் பாதுகாக்கிறவன். இவன் வர வரைக்கும் அவன் தான் அதை பாதுகாக்கணும். அந்த தேசத்தை வேற எவனும் எடுக்காதபடி. அதனால தான் அவன் யோசுவா சொல்றான், அவர்களை காத்த நிழல் விலகி போயிற்று. ஏன் இது வரைக்கும் அதை பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம ஆண்டவர் யாரை வாட்ச்மேனா போட்டா நல்லா பார்த்துமா அந்த தேசத்தை இவனுங்க வர வரைக்கும் தெரியும். யாரும் அதை திருடாம கொல்லாம பார்த்துக்கிறதுக்கு ஒரு ராட்சசன் வேணும், ஜெயிண்ட் வேணும். நல்ல ஜெயிண்ட்டை போட்டு வச்சிருக்கிறார் வாட்ச்மேனா. இவன் போனா அவன் போயிடுவான். இவன் உள்ள போற வரைக்கும் கத்தர் வச்சிருப்பான். இவன் யாரை போய் பார்த்துட்டான்? சில நேரத்தில் ஆண்டவர் உள்ள போகாமல் இருக்கிறதுக்கு சொல்றது காரணம் அதுதான். நீ போகாம இருந்தீங்க, அதை பற்றிலாம் வேவு பார்க்காம இருந்து ஆண்டவர் சொல்லும் போது உள்ள போனீங்கன்னா கர்த்தரே எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்துருவார். நாம முன்னாடி போய் சில ஆட்கள் இருக்கிறாங்க, ஆண்டவர் சொல்வார் நான் உனக்கு எல்லாம் செய்கிறேன்னு. இவன் உட்காந்து ஒரு பட்ஜெட் போடுவான். உன் மகளுக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறேன்னு கர்த்தர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, பண்ணி கொடுத்துட்டு போறாரு. அவர் பண்ணி செஞ்சுட்டு போறாரு. இவன் முன்னாடியே உட்காந்து என்ன பண்ணுவான்? ஒரு பட்ஜெட் ஒன்று போடுவான். சில நேரத்தில் ஆண்டவர் இந்த கணக்கு போடாதேங்கிறார், விட்டுரு. ஏன்? உனக்கு கொடுக்கறது 20 லட்சமோ 2 கோடியோ 20 கோடியோ 200 கோடியோ, பரலோகம் சொன்னது நடக்கும் அளவும் பரலோகம் அதை செய்து முடிக்கும். நீ முன்னாடி போய் பார்த்து இந்த ஜைஜாண்டிக்கா இருக்கிறத பார்த்த உடனே பயம் வந்துடுது. ஐயோ இதெல்லாம் எப்படி நடக்கும்?
இதெல்லாம் நடக்குமா? நடக்கும். சொன்னது கர்த்தர். உனக்கு எனக்கு இந்த வேலை இல்லை, போய் வேவு பார்க்குற வேலை நம்மளது இல்லை. சோதிச்சு பார்த்து கரெக்ட் பண்ணிட்டு உலகத்தான் கரெக்டாக சொல்லுவான். அதெல்லாம் கணக்கு பார்க்காம செய்யக்கூடாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு போடணுங்க. அது மனுஷ அறிவு. தேவனுடைய மனுஷன், நடத்தப்படுகிற மனுஷன், அவன் பூமிக்கு இருக்கிற பிரச்சனையை பார்க்க மாட்டான். அது எத்தனை கோடின்னு அவனுக்கு கவலையே இல்லை. எனக்கு ஒருத்தர் சொல்லிட்டாரு, வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு, சொன்னவர் நிறைவேறும் அளவும் என்னை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அது சொல்ற அன்னைக்கு அதான் எனக்கு ஆண்டவர் ஒரு நாள் சொல்லி கொடுத்தாரு, எப்பவுமே காசு கேட்காத ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர்கிட்ட என்ன கேட்கக்கூடாது? காசு கேட்கவே கூடாது. அந்த காசை வச்சு என்ன வாங்க போறீங்களோ அதை தான் கேட்கணும். புரியுதா? இன்னைக்கு நிறைய பேர் பண்ற தப்பு அதுதான். இவங்களா ஒரு பட்ஜெட்டை போட்டு இவங்களா சோதிச்சு பார்த்து இதை கொடுங்க ஆண்டவரே போதும், அதை கொடுங்க ஆண்டவரே. நமக்கு கேட்க வேற தெரியாது, பிரச்சனையாக தான். ஒழுங்காகவும் கேட்க தெரியாது, எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாதுன்னு தெரியாது. கேட்டு வச்சு கேட்கும் போதே இது மாதிரி கொடுங்கிறான். அது மாதிரியெல்லாம் நமக்கு வேணாம். நமக்குன்னு ஒரு மாதிரி இருக்கும். கர்த்தர் அதை கொடுத்துட்டு போவார். இல்லை அவன் கேட்கறத அப்படி கேட்குறான், ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி கொடுங்க. ஆண்டவர் சொன்னா நான் உனக்கு வேற மாதிரி வச்சுருக்கேன், அந்த மாதிரி தரேன். ஆண்டவர்கிட்ட எப்பவுமே சொல்கிறேன், உங்களுக்கு ஒன்று காரியம் சொல்லிட்டாரா அதை பற்றின ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம், அது நடக்கும், எவ்வளவு ஆனாலும் நடக்கும். சிலர் சொல்லும் போது என்கிட்ட சொல்லுவாங்க, சர்ச்சு ஆண்டவர் கரெக்டாக சொல்லிட்டாரு, இடம்லாம் இருக்குது, பட்ஜெட் போட்டவங்க 50 லட்சம் ஆகுது. ஏன் சொல்லிட்ட ஆண்டவருக்கு 50 லட்சம் பெரிய விஷயமா? 50 லட்சம் என்ன, 55 லட்சம் என்ன, அதுக்கு என்ன வேணும்? செங்கல் வேணும், ஜல்லி வேணும், அதுக்கெல்லாம் ஆள் அனுப்பி விடுவார், அது பாட்டுன்னு வரும், கட்டுவாங்க. நீங்கள் ஏன் அதை போட்டு மண்டையில் குழப்பிக்கிறீங்க? நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. சொன்னவருக்கு தானே நிறைவேற்றணுன்ற கவலை இருக்குது, நமக்கு என்ன? நான் எப்பவும் நினைப்பேன், அவர் சொல்லிட்டாரா பிரச்சனை இனிமேட்டு அவருது, சொல்கிற வரைக்கும் தான் பிரச்சனை நம்மளுது. சொல்கிற வரைக்கும் ஆண்டவரே இது நடக்குமா நடக்குமா, எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம கொஞ்சம் அசைச்சிருவோம் அவரை, காலை கையை பிடிச்சி அழுது கிழுது ராத்திரியெல்லாம் ஜெபம் பண்ணி கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருவார், நான் உனக்கு தருகிறேன்னு. அதுக்கப்புறம் தூங்கிடணும். ஏன்? அதான் அவர் சொல்லிட்டாரே, சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. ஆண்டவர் வந்து வாக்கு வாங்குற வரைக்கும் தான் பயம் இருக்கணும். வாங்கிட்டோம் நிம்மதி வந்துடணும். ஏன்னா சொன்ன ஆண்டவர் மாற்றவே மாட்டார், 100% செய்து முடிப்பார். அல்லேலூயா.